சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எல்லா மனிதர்களுக்குமே பணத்தை தங்கள் வசம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அவ்வளவு எளிதில் இந்த பணத்தை நம்மால் சம்பாதிக்க முடியாது. பணத்தை நம் பக்கம் ஈர்க்கவும் முடியாது. பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் அந்த பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஒரு தனி திறமை வேண்டும். பணத்தை ஈர்த்து அதை நம் கைக்கு கொண்டு வந்து நம்மிடமே நிரந்தரமாக தங்க வைத்துக் கொள்ள ஒரு எளிமையான வழிபாடு உண்டு. காலையில் குளித்ததும் முருகபெருமானின் இந்த ஒரு திலகத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நெற்றியில் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். மின்னல் வேகத்தில் பணம் சேருவதோடு நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தால் கூட அந்த பணமும் உடனடியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எளிமையாக பணத்தை வசீகரணம் செய்யக்கூடிய இந்த முருக பெருமானோட வழிபாட்டை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம்? மேலும் மேலும் சம்பளம் உயர வேண்டும் என்று நினைத்து இந்த திலகத்தை தினமும் நெற்றியில் வைத்துக் கொண்டு அலுவலகத்திற்கு செல்லலாம். ஒரு தொழில் தொடங்குகிறீர்கள் அல்லது நஷ்டத்தில் போகக்கூடிய தொழிலை லாபகரமாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். தினமும் அந்த தொழிலை நடத்த செல்லும் போதோ வியாபாரத்திற்காக செல்லும் போதோ இந்த திலகத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம். பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த சந்தன திலகத்தை எளிமையாக வீட்டிலேயே எப்படி செய்வது என்று பார்ப்போம். ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான சந்தன பொடியை போட்டுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாக கிடைக்கும் பொடியை வாங்க வேண்டாம். நாட்டு மருந்து கடைகளில் சுத்தமான சந்தன மரக்கட்டையிலிருந்து எடுத்த பொடி வேண்டும் என்று கேளுங்கள், அதை கொடுப்பார்கள். எந்த விதமான வழிபாடுகளுக்கும் இதை உபயோகப்படுத்துவது முழுமையான பலனை கொடுக்கும். இந்த சின்ன கிண்ணத்தில் அந்த சந்தன பொடியை போட்டு இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியை சேர்த்துக் கொள்ளுங்கள். கொஞ்சமாக பன்னீரை விட்டு கலந்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். செல்வ செழிப்புகள் வளர வேண்டும் என்று நினைத்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாகவே இந்த திலகத்தை வைத்து விடுங்கள். இப்போது அந்த அரசமர குச்சியை முதலில் முருகப்பெருமானின் பாதங்களில் வைத்த பிறகு இந்த சந்தனத்தில் தொட்டு அந்த அரசமர குச்சியில் ஒட்டி கொண்டிருக்கும் சந்தனத்தை உங்கள் நெற்றியில் இட்டுக்கொண்டு இந்த எளிமையான ஒரு வரி முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஷண்முகம் அகம் சரணம் பிரபத்யே. இந்த மந்திரத்தின் அர்த்தமாவது ஷண்முகனான முருகப்பெருமானை நான் சரணடைகிறேன் என்று. எப்போது நீங்கள் முருகப்பெருமானை சரணடைந்து விட்டீர்களோ அப்பொழுதே உங்கள் கஷ்டங்களை தீர்க்க முருகப்பெருமான் ஓடோடி வந்து விடுவான். பல கோடி பக்தர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவரின் ஆசியால் அருள் பெற்றவர்கள் அனைவருக்குமே தெரியும் முருகப்பெருமானின் அருள் என்னவென்று. அதே போல சந்தனமும் ஏலக்காயும் பணத்தை வசீகரணம் செய்யக்கூடிய பொருட்கள். முருகப்பெருமானின் ஆசியோடு இந்த திலகத்தை தினந்தோறும் நெற்றியில் வைத்துக் கொள்ள எப்பேற்பட்ட பணப்பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து மின்னல் வேகத்தில் பணம் உங்களை வந்து சேரும். பல நாட்களாக பலவிதமான பூஜைகளும் விரதங்களும் செய்து கூட பலன் முழுமையாக கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் கூட எளிமையான இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை மட்டும் செய்து பாருங்கள். கைமேல் பலன் உடனடியாக கிடைத்துவிடும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.